ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பாம்பே சட்னி எப்படி செய்யுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாம்பே சட்னி எதுக்கு தொட்டு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட இட்லியை தட்டில் கொட்டி அதுக்கு மேலே சுட சுட இந்த பாம்பே சட்னியை ஊற்றி இந்த பாம்பே சட்னியை இட்லியும் நல்லா பிணைஞ்சு எடுத்து சாப்பிட்டோம்னா அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பாம்பே சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துவரம் பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்து தண்ணியில் ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு துவரம் பருப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு எடுத்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தேங்காய் விதை எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நாலு மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஒரு அஞ்சாறு பல் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நாளையும் போட்டு மிக்சியில் தண்ணியை ஊற்றி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாம்பே சட்னிக்கு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இன்னொரு கப்பு சின்ன வெங்காயம் போட்டால் கூட இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ எங்களுக்கு வந்து ரெண்டு பேர் அப்படின்றதுனால இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு அந்தளவுக்கு இருக்காது. துவரம் பருப்பு, தேங்காய் சில்லு, பச்சை மிளகா, பூண்டு பல் எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த சட்னிக்கு வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ பாம்பே சட்னிக்கு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ பாம்பே சட்னி நம்ம தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் தாளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் எண்ணெயில் கூட இந்த சட்னி செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து நல்லெண்ணெயில் செய்வோம் அப்படின்ட்டு தான் நான் நல்லெண்ணெயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு கடுகு பருப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போட்டால் கடுகு பருப்பு இந்த மாதிரி படபடன்னு வெடித்ததுக்கப்புறம் தான் ரெண்டு எண்ணுக்கு கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கோம். அந்த கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த பாம்பே சட்னிக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா சல சலன்னு இருக்கும் இந்த சட்னி, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது. பெரும்பாலும் நீங்கள் சின்ன வெங்காயமே சேர்க்குறது ரொம்ப நல்லது. இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் கருக விடாமல் வதக்கிடணும். ஃப்ளேமை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் வதக்கணும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி பூரா நல்லா வத்திருச்சு, சலசலப்பு சத்தமும் அடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரை கழுவி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம சாதா தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம், பத்தலைனா கூட நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி இந்த அளவுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை ஊற்றிக்கலாம். இந்த பவுலை கழுவி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த பாம்பே சட்னியை தண்ணியாகவே நம்ம கலந்து வச்சுக்கலாம். பருப்பு தேங்காய் எல்லாம் சேர்த்ததுனால இந்த சட்னி கொதிச்சு வர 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 நல்லா திக்காயிரும் சட்னி. அதனால் தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக கலந்து வச்சதுக்கப்புறம் இந்த சட்னி வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ அதை நம்ம தண்ணியாக கலந்து வச்சோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்ட்டு. நம்ம தேங்காய் சல்லு பருப்பு எல்லாம் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கொதி வந்திருக்கு. இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடியை வச்சு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அஞ்சாறு நிமிஷம் ஆயிடுச்சு, மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த சட்னியை நம்ம மூடி வைக்கிறப்ப கப்புன்னு மூடி வைக்காமல் கொஞ்சம் கேப்பு விட்டு மூடி வைக்கணும். இல்லாட்டி சட்னி பூரா வெந்து வரப்போ கீழே வழிஞ்சு பூரா வேஸ்ட்டாக போயிடும். பாம்பே சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம சுட சுட இட்லியை ஊற்றி அதுக்கு மேலே இந்த பாம்பே சட்னியை ஊற்றி சாப்பிடணும். இப்போ பாம்பே சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சட்னியை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். இட்லி பானையில் ஊற்றின தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் இட்லி மாவை நம்ம ஊற்றணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும். இட்லியும் சீக்கிரமாக வேகும். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் இட்லி மாவை ஊற்றுறப்ப இட்லி அஞ்சே நிமிஷத்தில் சீக்கிரமாக வெந்துடும். இந்த அடித்தட்டு இட்லியில் சொன்ன தண்ணி விழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு இட்லிக்கு நடுவில் தான் அந்த மேலே வைக்கிற தட்டு அந்த குழியை வந்து நடுவில் வச்சு வைக்கணும். இப்போ இந்த இட்லி தட்டை நான் எப்படி வச்சு இட்லி மாவு ஊற்றுறேனோ அதே மாதிரி நீங்களும் இட்லி மாவை ஊற்றுங்க. அப்போதான் அடி இட்லி தட்டில் அந்த இட்லி மேலே தண்ணி சொன்ன தண்ணி விழுகாது. இட்லி பானையில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லி மாவு ஊற்றி வைக்கிறோம். இட்லி மாவு ஊற்றுனதுக்கப்புறம் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இல்லாட்டி ஏழு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக வெந்துடும். இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இட்லி வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு ஒன்று எடுத்துக்கோங்க, இல்லாட்டி கத்தி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நனைச்சிட்டு இட்லியில் குத்தி பாருங்கள். இந்த கத்தியில் வந்து இட்லி ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் வந்துச்சுன்னா இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கருப்பு கவுனி அரிசி இட்லி எப்படி சாஃப்டாக மெதுவாக இருக்குன்னு பாருங்கள். கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் கருப்பு கவுனி அரிசி இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு சேனலில் நான் போடுறேன். இந்த இட்லி துணியில் இட்லி ஒட்டாமல் வரணும்னா இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டுட்டு நம்ம இட்லி தட்டை எடுக்கணும். அப்போ தான் இந்த இட்லி வந்து துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாது.
இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்து அந்த இலையில இட்லியை கொட்டி பாருங்கள். அந்த இலையோட வாசனைக்கும் இந்த இட்லியோட வாசனையும் சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லியை கவுத்துனதுக்கப்புறம் இட்லி துணி மேலே இந்த மாதிரி தண்ணியை தொட்டு தொட்டு அப்ளை பண்ணிவிட்டு துணியை எடுத்து பாருங்கள். இந்த துணியில் பாருங்கள், இட்லி கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. எவ்வளோ சூப்பராக குஷ்பு இட்லி மாதிரி நல்லா பந்து கணக்காக இருக்குது பாருங்கள். இப்போ எங்கள் ஊரில் நல்லா மேகமூடமாக இருக்குது. அதுமாதிரி சாரலும் புணு புணுன்னு சாரல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி இட்லியை சுட சுட செஞ்சு அதுக்கு மேலே சுட சுட பாம்பே சட்னியை ஊற்றி பெனஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்படி சாப்பிட்றதுனால நமக்கு நெஞ்சு சளி இருந்தால் கூட அந்த நெஞ்சு சளியெல்லாம் சரியாயிரும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பாம்பே சட்னியை இதே மாதிரி சுட சுட இட்லி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.